அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக தமிழ்நாட்டில் எந்த பயிற்சி மையமும் வழங்காத free food and free accommodation நம்ம வந்து வழங்க போகிறோம். ஸோ இதற்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எங்கே நடைபெறும், எப்படி நடைபெறும், எத்தனை கேள்விகள், ஸோ என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைப்பாங்க, நம்ம அகாடமியில் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் கலந்துக்கிறதுக்கு nine six two nine seven three nine two one five அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் மூலியமாக eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி எட்டு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய மாணவர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, சாப்பாடுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, தங்கி படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறவங்க, ஃபுட்டு இல்லை, ரூம் எடுத்து படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற நண்பர்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு ஐம்பது மாணவர்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஒன்லி ஃபிஃப்டி மெம்பர்ஸ் தான். இவங்களுக்கு இவங்களை எப்படி செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜனவரி எட்டாம் தேதி ஆஃப்லைனில் நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur A K M நகரில் உள்ள இந்த ஏகேஎம் நகர் எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் ஜிஹெச் ஆர் கலெக்டரேட் இங்கே இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த கலெக்டரேட் கேம்பஸ்ஸு ஜிஹெச் கேம்பஸ் பக்கத்துலேயே நம்ம ஏகேஎம் நகர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அகாடமி ARIYANAI POLICE ACADEMY அமைந்திருக்கு. அங்கே உங்களுக்கு ஜனவரி எட்டு மார்னிங் பார்த்தோம்னா டென் ஓ கிளாக் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து நம்ம வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி நாற்பது கேள்விகள், எஸ்ஐ எக்ஸாம் எப்படி நடக்குமோ அதே போல் நமக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுத்துருவோம். கொஷின் பேப்பர் கொடுத்து உடனே எவாலுவேட் பண்ணிவிடுவோம். அதில் above seventy five percentage mark எடுக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து எலிஜிபிலிட்டி ஆனவங்களாம் நம்ம வந்து கோச்சிங் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் கட்டாயம் மென்னாக இருக்கவங்க ரோப்பு வந்து நம்ம அகாடமி வாசல்லே இருக்குது, அது நீங்கள் ரோப்பு ஏறி காமிக்கணும். ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் ஸ்டாராச்சும் எடுத்தாகணும், அது ஒரு முக்கியமானது. ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுங்கள், தயாராக வந்துடுங்க. ரோப்பில் சிங்கிள் ஸ்டார் எடுக்கணும், எக்ஸாமில் above seventy five percentage mark எடுக்கணும். நீங்கள் அப்படி எடுத்தீங்க, ஸ்கோர் பண்ணுறீங்க, ரோப்பு ஓரளவுக்கு ஏறுறீங்க, சிங்கிள் ஸ்டாராச்சும் ஏறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ அக்காமடேஷன், தங்குறதுக்கு இட வசதி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் நம்ம ஹாஸ்டலில் என்ன பண்ணலாம் அப்படின்னா விசிட் பண்ணி பார்க்கலாம். எக்ஸாம் எழுதுகிற அன்றைக்கி ஃப்ரீ ஃபுட்டு மூணு வேளையும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அகாடமிலேயே இலவசமாக உணவு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அகாடமிக்கு மாடியிலே மெஸ் இருக்குது, நம்ம மெஸ்லேயே உங்களுக்கு ஃபுட்டு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ ஷெடியூல் அதுக்கு தனி ஷெடியூல் உங்களுக்கு போட்டுருவோம். ஃபுட்டு என்னென்னைக்கு என்னென்ன ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹைஜீனிக் ஃபுட்டு நம்ம கொடுத்துருவோம். ஓகேவா? ஃபுட்டில் எந்த ஒரு கம்பன்சேஷன் இருக்காது. அதே போல் ஃப்ரீ ஃபிசிக்கல் உங்களுக்கு நம்ம அகாடமிலேயே free physical morning and evening வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் கொடுத்துருவோம். ஸோ எனக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு வசதி இல்லை, எங்கள் வீட்டில் கஷ்டமாக இருக்குது, எனக்கு பேரண்ட் இல்லை, எனக்கு அம்மா இல்லை, எனக்கு அப்பா இல்லை, எனக்கு தங்குறது இடம் இல்லை, எனக்கு ரூம் கொடுத்தா எனக்கு சாப்பாடு கொடுத்தா நான் வந்து எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணிவிடுவேன், நல்லா படிப்பேன் அப்படிங்கிற மாணவர்கள் நீங்கள் கட்டாயமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு கல்வி கற்பதற்கு அந்த உணவோ தங்குற இடமோ உங்களுக்கு என்ன ஆகிடக்கூடாது, ஒரு தடையாகிடக்கூடாது. ஸோ நிறைய மாணவர்கள் வந்து ஒன்றிணைந்து நம்ம இந்த ஆஃபர் வந்து வழங்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாத நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம அகாடமி பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வந்து ஃப்ரீ ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா இந்த ஐம்பது நபர்களுக்கும் நம்ம செல்ஃபோனை வந்து வாங்கிடுவோம். உங்களுக்கு செல்ஃபோன் வந்து not allowed, okay தானே? ஸோ டெய்லி அட்லீஸ்ட் ஒரு one hour or half an hour அந்த டைமிங்கில் மட்டும் தான் உங்களுக்கு செல்ஃபோன் கொடுப்போம். மேக்ஸிமம் உங்களுக்கு செல்ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணுறது இங்கே வந்து ரெஸ்ட்ரிக்டட் தான். அதே போல் ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. Twenty four hours study hall இருக்குது. நம்மளோட ஸ்டடி சென்டர் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுட்டே இருக்கலாம். ஸோ இரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் என்ன பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படின்னா படிச்சுட்டே இருக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வசதி உங்களுக்கு. ஃபிசிக்கல் கிரவுண்ட் இருக்குது. நம்ம அகாடமியில் பார்த்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே அகாடமி பக்கத்துலேயே ஃபிசிக்கல் கிரவுண்டு, ரோப் ஏறுறதுக்கு rope pit, long jump pit எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஸோ நமக்கு எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? கிளாஸு, டெஸ்ட்டு, டிஸ்கஷனு, ஸோ எல்லாமே டெய்லியும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா டெய்லியும் கிளாஸ் நடக்கும். ஸோ டாபிக் பேஸ் பண்ணி, டார்கெட் பேஸ் பண்ணி உங்களுக்கு டெய்லி கிளாஸ் டென் டு பதிமூணு ஒரு மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும். ஒன் ஹவர் பார்த்தோம்னா lunch, two to four hours study time, four to five பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். ஸோ அதே போல் சிக்ஸ் டு செவன் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் நடக்கும். எயிட் டு நைன் மறுபடியும் உங்களுக்கு டிஸ்கஷன் நடைபெறும். அதே போல் மார்னிங் சிக்ஸ் டு செவன் பார்த்தோம் அப்படின்னா six thirty to seven thirty உங்களுக்கு ஃபிசிக்கல் நடைபெறும். ஸோ டெய்லியும் பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் நடக்கும், கட்டாயம் டெஸ்ட் நடக்கும், டெய்லியும் கிளாஸ் நடக்கும். அது இல்லாமல் டெய்லி டிஸ்கஷன் நடக்கும். உங்களுக்கு வந்து டார்கெட் கொடுத்துருவோம், இன்றைக்கி இந்த தலைப்பு படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருவோம். அதை நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே டிஸ்கஷன் நடைபெறும். அது இல்லாமல் டெய்லி டே ஷீட் கொடுத்துருவோம். இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கில் உள்ள இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோட நோட்ஸ் ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் கொடுத்துருவோம். அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடணும். ப்ரிப்பேர் பண்ண பிறகு ஃபிசிக்கல் கிரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியோ அல்லது ஃபிசிக்கல் கிரவுண்டு முடிஞ்சதுக்கு பிறகோ அல்லது கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இதில் கொஷின்ஸ் கேட்போம். ஸோ அந்த கொஷின்ஸுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணல அப்படின்னா அதுக்கேற்ற பனிஷ்மெண்ட் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா இந்த டெய்லியும் கம்பல்சரி டே ஷீட் நீங்கள் கம்பல்சரி படிச்சிடணும், டெய்லியும் கிளாஸ் அட்டன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும், டிஸ்கஷன் ரிவிஷன் பண்ணணும். இதை தொடர்ச்சியாக பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் நம்முடைய அகாடமியை வந்து சூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம அகாடமிக்கு வர முடியல, நீங்கள் வேறு எங்கேயாச்சும் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கெல்லாம் ஃபிசிக்கல் இருக்கோ அங்கே ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஃபிசிக்கல் கூட படிங்க, ரூம் எடுத்து தங்கி படிங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு நம்ம வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு வழிமுறை. ஸோ காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு கஷ்டமாக இருக்குது, படிக்க முடில, ஃபுட்டு ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்படிலாம் வந்து நம்ம ரீசன் சொல்லணும்னா தேவையில்லை. ஸோ தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா முதல் முறையாக நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY மாணவர்களுக்கு உதவி செய்கின்ற நோக்கத்தோடு நம்ம இந்த ஒரு ஆஃபர் வந்து நம்ம வழங்குகிறோம், இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுங்க. ஜனவரி எட்டு மறந்துடாதீங்க. இந்த டேட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆன்லைனில் எழுத முடியாது. நிறைய பேர் ஆன்லைனில் எழுதலாமா சார் அப்படி கேட்குறீங்க. கிளாஸே ஆஃப்லைன் ஒன்லி தான். ஸோ ஆஃப்லைன் மட்டும்தான். ஆஃப்லைன் நேரடியாக நீங்கள் வந்து எக்ஸாம் வரைக்கும் நம்முடைய கண்ட்ரோலில் இருக்கணும் நீங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஆஃப்லைனில் நேரடியாக வந்து எக்ஸாம் எழுதுங்க, மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள், ரோப் ஏறி காமிங்க. உமன்ஸுக்கெலாம் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் கிடையாது. நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணாவே உங்களுக்கு ஹாஸ்டல். உமன்ஸ் பார்த்தோம்னா நாற்பது பேரில் பத்து பேர் தான் நம்ம என்ன பண்ணுவோம், உமன்ஸ் சூஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே நடந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஒரு டென் இருபது பேர் நம்ம அகாடமியில் இருக்காங்க. ஸோ ரிமைனிங் ஒரு முப்பது பேர் தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.